கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை தாக்க வரும் எவனும் உன் பொருட்டு வீழ்ச்சியுறுவான். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எவர்களாவது உன்னை எதிர்த்து கூடினால் அவர்கள் என்னிடமிருந்து வந்தவர்கள் அல்ல. உன்னை தாக்க வரும் எவனும் உன் பொருட்டு வீழ்ச்சியுறுவான். பிரியமானவர்களே, இயேசு கூறுகிறார், நம்மை தாக்க வரும் எவரும் நம் பொருட்டு வீழ்ச்சியுறுவார்கள் என்று. இன்று நம் குடும்பத்திலோ பணிபுரியும் இடங்களிலோ எந்த இடங்களிலாவது யாரேனும் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் அவர்கள் நம் பட்சத்தில் வருவார்கள். நமக்கு விரோதமாக நம்மை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த ஒரு போர்க்கருவியும் நிலைத்திராது. நாம் இறைவனுக்கு பிரியமான வழியிலே நடக்கும்போது இறைவன் நம்மை பாதுகாப்பார். நமக்கு விரோதமாக யார் எந்த மந்திரவாதம் பில்லி சூனியம் செய்தாலும் எதுவுமே நம்மை தாக்காது. எல்லாவற்றையும் இறைவன் முறியடித்து போடுவார். நம் குடும்பத்திலோ பிள்ளைகளுக்கு விரோதமாகவோ வேலையிலோ எழும்புபவர்களை இறைவன் நம் பட்சத்திலே கொண்டு வருவார். நாம் அவருக்கு பிரியமான வாழ்வு வாழும்போது அவரே நம்மை பாதுகாப்பார். நம்மை அக்கினி மதிலாய் சூழ்ந்து பாதுகாப்பார். நமக்கு விரோதமாக எழும்பும் வன்கண்கள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள் எல்லாவற்றையும் முறியடித்து போடுவார். உன்னை பகைக்க ஆயிரம் பேர் கூடினாலும் அவர்களைக் கண்டு பயப்படாதே, கலங்காமல் தைரியமாயிரு. இயேசு உங்களை பாதுகாப்பார். கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல நம்மை தம் செட்டைகளை நிழலிலே வைத்து பாதுகாப்பார். அன்பு இறைவா, எங்களுக்கு விரோதமாக உருவாகும் எல்லா கிரியைகளையும் மாற்றி நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.